ஆக்சிஜன் இல்லாமல்.
ஹேய், வீரா காமிக்கிறது எனக்கு போட்டியா? ஐடியாவா? எனக்கு எதிரா பீரோ காமிக்க வந்துட்டா?
இமயமலை ஏறாதே.
ஒரு அந்த மாதிரி வருமா? Mind blowing. வரட்டு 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 வரட்டு, நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து வருமா? வரட்டு.
கற்பனை இல்லாமல்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
இந்த அபிக்கிட்ட இருக்கிறதே ஒரே ஒரு டேலண்ட் தான். அந்த டேலண்ட்டை வச்சு தான் இவ்வளோ நாளும் காசு சம்பாதிச்சிட்டு இருக்கா. அந்த ஒரே ஒரு டேலண்ட்டுக்கு ஆப்பு வைக்க நீங்கள் எல்லாருமே எப்படி வந்தீங்கன்னா அவள் வேறு எந்த டேலண்ட்டு தான் காமிச்சு பணம் சம்பாதிக்க முடியும்? பாவம்ல அவா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
Like sugar on my tongue, tongue, tongue. Your body is so sweet, sweet, sweet.
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ.
Invite me if you come, come, come. It's all I want to eat, eat.
வாக்கச்சிலே தெரியுது நீ ஆளும் சைஸும் ஒரு மாதிரி தெரியுது. நீ இல்ல நீ அந்த வேலை பண்ணாத நீ.
அந்த கேக்கை தாங்கிட்டு இருக்க கையை பாருங்களேன். அந்த கட்டு வந்து இப்போ மட்டும் இல்லை, நான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனல் தொடங்கி வீடியோ போடும்போது அவங்க வீடியோ தான் போட்டேன். அப்பவும் கட்டு இருக்குது, இப்பவும் கட்டு இருக்குது. கல் உடைக்கிறவன் கையில் கூட இந்த அளவுக்கு கட்டு இருக்குமான்னு தெரில. சாதாரண ஒரு ரீல்ஸ் பண்ணுற பொண்ணு கையில் இன்னுமே அந்த கட்டு இருக்குது.
இவகிட்ட என்னடா பேச்சு?
எத்தனை தடவை தான் நடிக்கிறது சடை கையிடுற.
குட். எனக்கு என்ன கல்யாணம் ஆகல. எனக்கும் தான்.
அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும். பாவம், நீ என்ன பண்ற? இப்போ தலையில மட்டும் பூசி வச்சிருக்க, இத காதுலயே சொல்லிக்கிட்டு.
ஆனா என் ஹஸ்பண்ட் செத்துட்டாரு.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ, இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ.
ரீலும் சரி ரியலும் சரி, இவளோட ஹஸ்பண்டை வந்து இவளை விட்டு ஓடி போகிறது இல்லை செத்து போகிறது அதான் அவனுக்கு நல்லது. ஏன்னா இவ வந்து சொர்ணாக்கா 2.0 இந்த மூஞ்சி கூட வாழ்கிறதுக்கு அவன் ஓடி போயிடலாம். இல்லாட்டா செத்து போனால் கூட அங்கே மேலே கன்னிகள் கூட ஜாலியாக இருப்பான்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
I like it. This is brilliant, but I like this.
இதை பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு சிலர் மனசில் தோணியிருக்கும், என்னடா இது முன்னாடி வந்து ரெட்டை வச்சு வீடியோ போட்டான், இப்போ இந்த பொண்ணை வச்சு வீடியோ போடுறான்னு நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மனசில் தோணியிருக்கும். என்ன பண்ணுறது, யார் பெஸ்ட்டு யார் ஒஸ்ட்டுன்னு தானே காமிக்க முடியும்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டு. நீ விளையாண்டு போட்டு விதி மேல பழி போடுற, உன்னை அப்படியே குத்துறா.
பொண்ணா அடக்கமா, பொண்ணா அடக்கமாலாம் இருக்க முடியும்.
பொண்ணா அடக்கமா
மண்டைய உடைச்சு
அவன் கிடக்குறான்.
நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு எங்களுக்காக மேட்ச் நடத்த போறீங்க. அத நாங்க உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு மேட்சை நிறுத்த பார்த்தோம். நீங்க நடத்துங்க தம்பி, நாங்க சப்போர்ட் பண்றோம்.
முதல்ல இவங்களை பொண்ணாக இருக்க வைங்க, அதுக்கப்புறம் பொண்ணோட அடக்கொடக்கமானு பார்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து பசங்களை மாதிரி ப்ரா போடாமல் சுற்றிட்டு இருக்கு. அதுக்கிட்ட யார்கிட்ட எடுத்து சொல்லுங்கப்பா, அது பையன் இல்லை பொண்ணுன்னு.
ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
பேக் சைடு ஓகே, முகத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியதா நம்ம வேலை. எப்படி
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க.
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
எப்படி பார்த்தாலும் நல்லாவே இல்லை, சேரீயில் பார்த்தாலும் நல்லா இல்லை, அந்த ட்ரெஸ்ஸையும் பார்க்க நல்லா இல்லை. எதுக்கும் நீங்கள் ஒரு வாட்டி இப்போ குளிச்சுட்டு வந்து அதே சேரீ போட்டு வந்து ரீல்ஸ் பண்ணுங்கள், அப்போவாது உங்கள் மூஞ்சி நல்லா தெரியுதான்னு பார்ப்போம்.
எல்லாம் ஒன்னால.
இது என்ன உடம்பா வேடக்கோழி குழம்பா?
சில்வர் பேப்பர்ல சுத்தின தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்காளே, இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா நான் உனக்கு கோவில் கட்டி கும்பிடுறப்பா.
ரெண்டு பேரும் சாம்பார்ல ஒரு சரித்திரமே படைச்சிருக்கலாமே. இப்போ ஒண்ணு கெட்டு போயில ஓவர் டைம் பேசுவோம்.
ஆமா, எல்லாரும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க, நீங்க போங்க.
இந்த அருராக்கு பலூனாக்கான்னு பேர் வச்சானுங்க, வேறு அபிக்கு வந்து பீரோக்கான்னு பேர் வச்சானுங்க. அப்படி ஜிம் அக்கா, டீச்சர் அக்கா, டெய்லர் அக்கா அப்படின்னு ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு பேர் வச்சானுங்க. அப்படி இருக்கும்போது இவாளுக்கு ஏதாட்டும் ஒரு பேரை வச்சிருப்பானுங்களே, வைக்காமல் இருக்க மாட்டானுங்க. ஒரு வச்சது நமக்கு தான் தெரியாமல் இருக்குமா, நம்ம தான் இந்த உலகமே தெரியாமல் இருக்கோம்.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவா தெரியாதா? அப்படிலாம் இருக்காதியா, ஏமாத்திட்டுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
பேயில போவான். இல்லை இல்லை, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
இந்த உலகத்தில் இஸ்லாம்லேருந்து ஹிந்துக்கு வந்து ஆளை பார்த்துருக்கேன், கிறிஸ்டின்லேருந்து ஹிந்துக்கு வந்து ஆளை பார்த்துருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் ஒரு கடவுளே ஹிந்துக்கு வந்ததை இங்கே தான்டா பார்க்குறேன். டேய் அவர் கடவுள்டா, கடவுளையே கன்வெர்ட் பண்ணிட்டானுங்க இங்கே.
இப்படி பண்றியே? ஆ ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான்.
இதுதான் நீங்க மகாராணி மாதிரி பாத்துக்கிற லட்சணமா?
பிடிக்கலன்னா உங்க அப்பாவோட அரண்மனைக்கு கிளம்பி போங்களேங்க. மேடம், நீங்க இந்த மாதிரி சாரு சாருன்னு சொல்லும்போது அப்படியே கடுப்பாகுது மேடம்.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
உங்களை மாதிரி தான் எனக்கும். ஏன்டா போயும் போயும் இந்த வானவில் வீடியோலாம் என் கண்ணில் மாட்டுதுன்னு எனக்கு கோவம் வரும். கண்ணில் மாட்டின வீடியோவை ஏன்டா எடிட் பண்ணி எங்களுக்கு போடுறேன்னு இதை பார்க்குற மக்கள் வந்து என் மேலே கோவப்படுவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் கோவம் தான் வருது.
டேய் அட பாவி, லேசா கையில உரசுனதுக்கு ஏன்டா இவ்வளவு கோவம் வருது உனக்கு?
தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு. டென்ஷன்.
நக்கி நக்கி சாப்பிட்டேன்டா ஐஸு, என் மாமியாரு கீழ் பக்கம் கேசு.
அடங்கொம்மால.
என் மனைவிக்கு மஞ்ச காமாலே.
அடங்கொம்மால.
என்ன அடிக்கிறாடா ஓட்ட சொம்பாலே.
அடங்கொம்மால.
என் மாமனாருக்கு கிட்னி ஃபெயிலியர்.
அடங்கொம்மால.
எங்க தாத்தா தாண்டா ஊரு உள்ள பேரு போன டெய்லர்.
அடங்கொம்மால.
நக்கி நக்கி சாப்பிட்டேன்டா ஐஸு, என் மாமியாரு மென்டலி கேஸு.
ஏண்டா போத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
அடே இதெல்லாம் பாட்டுன்னு சொன்னால் நாளைக்கு சாக போகிற கிளவி கூட காரி துப்பிட்டு போவோம்டா. என்னடா பாட்டு இது? இவன் வந்து ஏதோ ஒரு பாட்டை மையமாச்சு தான் அந்த பாட்டு படிச்சிருக்கான். அது என்ன பாட்டுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க அவன் என்ன பாட்டை மையமாச்சு படிச்சிருக்கான்னு.
காத்திருப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.